السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே எமது பிள்ளைகளை அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட கிஃப்டாக சொல்லி காட்டுகின்றார். மூன்று முறைகளிலே அல்லாஹ் நமக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகளை பற்றி சொல்லி காட்டுகின்றார். முதலாவது அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், குழந்தைகள் அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட கிஃப்ட். அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கே அனைத்தும் சொந்தமானது. நாடியவர்களுக்கு அல்லாஹ் பெண் குழந்தைகளை கிஃப்டாக கொடுப்பான், நாடியவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஆண் குழந்தைகளை கிஃப்டாக கொடுப்பான். அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரானன் வ இனாதா, அல்லது இன்னும் சிலருக்கு அல்லாஹ் கிஃப்டாக ஆண்களையும் பெண்களையும் சேர்த்து கொடுப்பான். நாடியவர்களை அல்லாஹ் குழந்தை பாக்கியமற்றவர்களாக அல்லாஹ் ஆக்குவான். அல்லாஹுக்கு தெரியும் யாருக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்று தெரியும். அல்லாஹு தாலா அதற்கேற்றவாறு தனது சக்தியை பயன்படுத்தி அதை உலகத்திலே செய்து கொண்டிருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். முதலாவது அல்லாஹ் சொல்வது குழந்தைகள் அல்லாஹினால் கொடுக்கப்பட்ட கிஃப்ட், ஒரு கொடை என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இரண்டாவது அல்லாஹு தாலா சூரத்துல் கஹ்ஃபிலே சொல்கின்றார், அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தித் துன்யா. சொத்தும் அல்லாஹினால் கொடுக்கப்பட்ட பணமும் குழந்தைகளும் உலகத்துடைய அலங்காரம், டெக்கரேஷன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். அழகுக்காக வேண்டி அல்லாஹ் கொடுத்த விடயம். உடுக்கின்றோம், அழகான வாகனத்தை வாங்குகின்றோம், அழகான ஒரு வீட்டை கட்டுகின்றோம், இன்னும் அழகுக்காக வேண்டி எத்தனையோ விடயங்களை செய்கின்றோம். இதே போன்று உலகத்துடைய வாழ்க்கையுடைய ஒரு அழகு பணமும் குழந்தைகளும் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றார். கண்ணியமானவர்களே, மூன்றாவது அல்லாஹு தாலா சொல்கின்றான், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணமும் குழந்தைகளும் சோதனை என்று சொல்கின்றான். இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணமும் குழந்தைகளும் சோதனை என்று சொல்கின்றான். அல்லாஹ் கிஃப்ட் என்றும் சொல்கின்றான், அலங்காரம் என்றும் சொல்கின்றான். மூன்றாவது அல்லாஹு தாலா சொல்கின்றான், சோதனை என்று சொல்கின்றான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் உலகத்திலே கிஃப்டாக கொடுத்த குழந்தை குழந்தைகளை எப்படி சோதிக்கப்படாத குழந்தைகளாக மாற்றுவது? உலகத்திலே சிலருக்கு அல்லாஹ் குழந்தைகளை சோதனையாக ஆக்குவார். எமது குழந்தைகள் எமக்கு ஃபித்னாவாக எப்படி மாறாமல் இருக்க வேண்டும், அதற்குரிய வழிகளையும் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா காட்டியிருக்கின்றார். அதற்குரிய முக்கியமான வழி அல்லாஹ் சொல்கின்றார், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களது குடும்பத்தையும் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
நரகம் எப்படிப்பட்டது? அதற்காக வேண்டி அல்லாஹ் மனிதர்களையும் கற்களையும் பயன்படுத்தி தான் அந்த நரகத்தை மூட்டி எரித்துக் கொண்டிருக்கின்றார். அதிலே கடினமான மலக்குமார்கள் இருக்கின்றார்கள். அலைஹா மலாயிகத்துன் கிலாப் ஷிதாத், கடுமையான போக்குள்ளவர்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாற்றம் செய்ய மாட்டார்கள். எதை அல்லாஹ் சொல்கின்றானோ அதை மாத்திரம்தான் செய்வார்கள். அல்லாஹு தாலா எமது குழந்தைகளை சோதனையாக ஆக்கிக் கொள்வதற்காக வேண்டி, ஃபித்னா அற்றவர்களாக அல்லாஹ் ஆக்கிக் கொள்ளாமல் இருப்பதற்காக வேண்டி சொல்லக்கூடிய வழி, நரகத்திலிருந்து உங்களது பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதற்காக வேண்டி என்னென்ன முயற்சிகள் எல்லாம் செய்ய வேண்டுமோ அந்தந்த முயற்சிகள் எல்லாம் நாம் செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எமக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய பொறுப்பு குடும்பம் என்ற பொறுப்பு. உலகத்திலே பெரிய பெரிய பொறுப்புகளை எடுத்திருப்போம். அந்த பொறுப்புகள் அனைத்தையும் யோசிப்பதற்கு முன்னால் அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய பொறுப்பு அது குடும்பம் என்ற பொறுப்பு. அந்த குடும்பத்துக்கு உணவளிப்பது, ரிஸ்கை கொடுப்பது உண்மையில் அது மிகப்பெரிய ஒரு தர்மம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு தீனார்களை சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்கக்கூடிய தீனார், ஒரு அடிமையை உரிமை விடுவதற்காக வேண்டி கொடுத்த தீனார், உங்களது குடும்பத்துக்காக வேண்டி செலவழித்த தீனார். நீங்கள் செலவழித்த தீனார்களில் மிகச் சிறந்தது உங்களது குடும்பத்துக்காக வேண்டி செலவழித்த பணம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, பிள்ளைகளை அவர்கள் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி எவ்வளவு முயற்சி செய்கின்றோம். ஆனால் நரகத்திலிருந்து எமது பிள்ளைகளை பாதுகாப்பதற்கு எவ்வளவு முயற்சி செய்கின்றோம். இதை வைத்து நாம் முடிவு செய்யலாம், எமது குழந்தைகள் ஃபித்னாவா அல்லது நாளை மறுமை நாளையிலே அந்தஸ்தை உயர்த்தக்கூடியதா என்பதை முடிவு செய்து கொள்ளலாம். ஒரு ஆலிமிடத்தில் வந்து ஒரு தாய் சொன்னார், எனது பிள்ளைகளை எவ்வளவோ ஃபஜ்ருக்கு எழுப்புகின்றேன், அவர்கள் எழும்பாமல் இருக்கின்றார்கள், முடியாமல் இருக்கின்றது. அந்த ஆலிம் கேட்டார், உங்களது பிள்ளை படுக்கும் ரூமிலே நெருப்பு பத்தி கொண்டிருக்கின்றது, ஏதோ இடத்திலே நெருப்பு பத்தி கொண்டிருக்கின்றது, கரண்ட் ஷார்ட் ஏற்பட்டு விட்டது, நெருப்பு பத்தி கொண்டிருக்கின்றது, நீங்கள் பிள்ளையை எழுப்பாமல் விடுவீர்களா? கண்ணியமானவர்களே, ஒரு பிள்ளை ஃபஜ்ர் தொழாமல் தூங்குகின்றார் என்றால் அவர் நரகத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றார். உங்களது உலகத்துடைய நெருப்பை பற்றி நீங்கள் பயப்படுகின்றீர்கள், நாளை மறுமை நாளையிலே உங்களது பிள்ளை நரகத்துக்கு போக போகின்றது, இந்த ஃபஜ்ர் தொழுகையை தொழாமல் விட்டால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படுகின்றீர்களா என்று அந்த மனிதர்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எமது பிள்ளைகளை உலகத்தை விட்டும் நாம் பிரியும் பொழுது துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக நாம் விட்டு விட்டு செல்ல வேண்டும். ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவருடைய அமல்கள் அனைத்துமே முடிந்து போய்கின்றது, போய்விடுகின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
கண்ணியமானவர்களை, மூன்றே மூன்று விடயங்களை தவிர அதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஆக பெரிய கிஃப்ட் என்னவென்றால் வலதுன் சாலிஹுன் யதுஊ லஹ், நல்ல ஒரு பிள்ளை. அவர் மௌத்தானதற்கு பின்னாலும் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா என்று துஆ செய்கின்றார். ஒரு மனிதன் நாளை மறுமை நாளையிலே கபரிலே இருக்கும் பொழுது, சொர்க்கத்திலே இருக்கும் பொழுது அந்தஸ்துகள் உயர்த்தப்படும். அந்த மனிதன் கேட்பான், யா அல்லாஹ், நான் இவ்வளவு அமல் செய்யவே இல்லையே, எப்படி இந்த எனது அந்தஸ்துகள் உயர்ந்து கொண்டு செல்கின்றன என்று கேட்பான். அல்லாஹு தாலா சொல்வானாம், இஸ்திக்ஃபாரி வலதிக லக், உனது மௌத்துக்கு பின்னால் உனது பிள்ளை உனக்காக வேண்டி ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, யா அல்லாஹ் எனது வாப்பாவுடைய பாவத்தை மன்னித்து விடுவாயாக என்று இஸ்திக்ஃபார் செய்கின்றது, அதனால் தான் உங்களது அந்தஸ்து உயர்ந்து கொண்டு செல்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். கண்ணியமானவர்களை, உலகத்திலே பிள்ளைகளை பார்த்து சந்தோஷப்படுகின்றோம். அந்த சந்தோஷம் உலகத்தில் மாத்திரம் முடியக்கூடாது, அது சொர்க்கத்திலும் இருக்க வேண்டும், சொர்க்கத்திலும் இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், ஈமான் கொண்டவர்கள் வத்தபஅத்துஹும் துர்ரியத்துஹும் பிஈமான், ஈமானிலே தனது குடும்பத்தையும் வாழ வைத்து விட்டு சென்றார்கள். அவர் மட்டும் தொழுது விட்டு செல்லவில்லை, அவர் மட்டும் நல்லதை செய்து விட்டு செல்லவில்லை, தனது குடும்பத்துக்கும் நல்லதை காட்டி வாழ வைத்து விட்டு சென்றார். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலா சொல்கின்றான், அவரது குடும்பத்தையும் அவர்களுடன் சேர்த்து வைப்போம். சொர்க்கத்துக்கு நுழைந்ததற்கு பின்னால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அந்தஸ்து இருக்கும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா யார் உயர்ந்த அந்தஸ்திலே இருப்பாரோ, அது வாப்பாவாக இருந்தால் வாப்பாவுடைய அந்தஸ்திலே பிள்ளைகளையும் வைப்பார். பிள்ளை உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தால், வாப்பா கீழ் அந்தஸ்தில் இருந்தால் அல்லாஹு தஆலா பிள்ளையுடைய அந்தஸ்துக்கு வாப்பாவை உயர்த்துவார். கண்ணியமானவர்களே, செய்ய வேண்டியது ஒன்றுதான், அல்லாஹ் தந்த ஈமான் இஸ்லாம், அதன்படி நாம் வாழ்ந்து எமது பிள்ளைகளுக்கு அந்த இஸ்லாத்தை ஈமானை கொடுப்போம். கொடுத்து விட்டால் உலகத்திலும் சந்தோஷம், மறுமையிலும் சந்தோஷம் என்பதை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹு தாலா சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையை உலகத்திலும் சொர்க்கத்திலும் தந்தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.